முதல் ரயில் பாதை ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஐந்தில் இங்கிலாந்து நாட்டில் ஸ்டாக்டன், டார்லிங்டன் ஆகிய நகரங்களுக்கிடையே அமைக்கப்பட்டது. அடுத்த நாற்பது ஆண்டுகளில் பதினைந்தாயிரம் மைல் தூரம் இருப்பு பாதைகளால் இணைக்கப்பட்டன. அமெரிக்காவின் ராபர்ட் புல்டன் என்பவர் ஆயிரத்தி எட்நூத்தி ஏழில் கிளர்மோண்ட் என்ற நீராவி படகினை கண்டுபிடித்தார். இது நியூயார்க், ஆல்பனி ஆகிய நகரங்களுக்கிடையே நூற்றி ஐம்பது மைல் தொலைவிற்கு இயக்கப்பட்டது. சில ஆண்டுகளில் ஆறுகளிலும் கடலோரங்களிலும் சரக்குகளை எடுத்துச் செல்ல நீராவி படகுகள் பயன்படுத்தப்பட்டன. ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ரெண்டில் பிரான்ஸ் நாட்டின் ஜெயிண்ட் இடியன், ஆந்திரிஜியோக்ஸ் ஆகிய நகரங்களுக்கிடையே முதல் பிரெஞ்சு ரயில் பாதை திறக்கப்பட்டது. தொடர்ந்து பல்வேறு பகுதிகளில் எண்ணற்ற ரயில் பாதைகள் அமைக்கப்பட்டன. பத்தொன்பதாம் நூற்றாண்டில் இறுதியில் வாகன உற்பத்தியில் பிரான்ஸ் முன்னோடி நாடாக வளர்ந்தது. அர்மான் பியூகாட் நிறுவனம் முதல் கட்ட வாகனங்களை உற்பத்தி செய்தது. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டில் லூயி ரெனால்ட் என்பவர் நான்கு சக்கர வாகனத்தை உருவாக்கினார். தனது நிறுவனத்தின் மூலம் அதிக எண்ணிக்கையிலான வாகனங்களை தயாரித்தார்.